எல்லோருக்கும் வணக்கம். எல்லாமும் பேசுவோம் நிகழ்ச்சியில் மீண்டும் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஆள் ஒரு ஊரில் இருந்தார். அந்த ஆள் என்ன செய்கிறாரு, ரொம்ப ரொம்ப சுத்தபத்தமான ஆள், ரொம்ப ஆசாரம் பார்க்குற ஆள். ஒரு ஆச்சாரம்னா அப்படி ஒரு ஆச்சாரம் பார்க்குற ஆள். அவர் ஒரு தடவை என்ன செய்கிறாரு, ஒரு கல்யாணத்துக்கு போகிறார். அந்த கல்யாணத்துக்கு போனோடனே அந்த பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஒரு பால் பாயசத்தை அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறார். குடிச்சோன்னா அப்படியே தெறிக்குது. தெரிச்சோன்னா இவர் மேலெல்லாம் பட்டுருச்சு. இவர் ரொம்ப ஆச்சாரம் பார்க்குற ஆளாச்சா, இந்த இந்த கருமத்தை எங்கடா போய் தொலைக்கிறது அப்படின்னு உடனே, சரி கருமத்தை தொலைக்கிற இடம் காசி தானே, காசிக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். ஏன்னா அவ்வளோ ஆச்சாரமான ஆள் இல்லையா. உடனே காசிக்கும் கிளம்பிட்டார். அந்த காலத்தில் என்ன அப்படின்னா, இந்த இப்போ இருக்கிற மாதிரி வசதிகள் கிடையாது. ஒன்று மாட்டு வண்டி கட்டிட்டு போகணும், இல்லை கால்நடையாக போகணும், இந்த மாதிரியான பயணம் தான் பண்ண முடியும். சரின்ட்டு கால்நடையாக அவர் கிளம்பிட்டார். கால்நடையாக போயிட்டே இருக்கிறாரு. ரொம்ப களைச்சி போயிட்டாரு. ஒரு வீட்டு திண்ணையில் படுத்து தூங்குறாரு. அன்னைக்கெல்லாம் திண்ணை இருந்தது. திண்ணையில் போய் படுத்தோம்னா கூப்பிட்டு என்ன வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி சோறு போட்டுருவாங்க. இன்னைக்கு திண்ணையும் இல்லை, சோறும் கிடைக்காது. அந்த மாதிரி நீங்கள் நல்ல விதமாக சோறு போட்டால் அதுக்கு என்ன நடக்குங்கிறதும் தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை காலத்தில் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கோம். இவர் அதே மாதிரி அந்த திண்ணையில் படுத்து கிடக்கிறாரு. படுத்து கிடக்கும்போது அவங்க கூப்பிட்டு, ரொம்ப களைப்பாக தெரியுறீங்களே, எங்கே போகிறீங்க அப்படின்னா, காசிக்கு போகிறேன் கருமத்தை தொலைக்க அப்படிங்கிறாரு. அவசியம் களைப்பாக இருக்கிறீங்க, சாப்பிட்றீங்களா அப்படின்னு. சாப்பிட்றதுக்கும் அப்போ இவருடைய ஆசாரம் தடுக்குது, அவங்க வீட்டில் போய் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் கடைசியில் பசி ஜெயிச்சிருது. ஜெயிச்சோன்னா சொல்கிறாரு, எனக்கு வந்து இலையில தான் பரிமாறணும், நான் அப்படி தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு என்னங்க இலையிலேயே போடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து இலையிலேயே சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போட்டோன்னே இவர் சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. சாப்பிட்டோன்னே அவர் இலையை எடுக்க போகும்போது, இல்லை இல்லை நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதுசாக அந்த இலையை பத்திரமா எடுத்து கொண்டு போகிறாங்க. இந்த அம்மா இந்த இலையை ரொம்ப பத்திரமா எடுத்து போகிறத பார்த்தோன்னே நம்ம ஆளு, ஏமா தூக்கி போடுற இலையை வந்து நீங்கள் இப்படி பத்திரமா எடுத்து போடுறீங்க அப்படின்னாரு. ஐயா, எங்கள் ஊரில் இலை கிடைக்காது. எங்கள் மாமனார் வந்து எப்பயும் வாழை இலையில மட்டும்தான் சாப்பிடுவார். அவருக்காக ஒரு வாழை இலை மட்டும் வாங்கி வச்சிருக்கிறோம். நீங்கள் சாப்பிடாம இருந்தோன்னே இலையில தான் சாப்பிடுவீங்க அப்படின்னோடனே எங்கள் மாமனார் எப்பவும் சாப்பிட்ற இலை திரும்ப கழுவி கழுவி அதை வச்சுக்குவோம், அந்த இலையை தான் உங்களுக்கு நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லவும் அதை நீங்கள் பொறுக்க முடியாமல் உங்களுக்கு அதில் போட்டுட்டோம், அதனால தான் திரும்ப எடுத்து வச்சுக்கிறேன், எங்கள் மாமனார் மறுபடியும் சாப்பிடணும் இல்லை அப்படின்னு சொன்னார். மேலே பாயாசம் ஊற்றுனதுக்கு தான் அங்கேருந்து கிளம்பி காசிக்கு போயிட்டு இருக்கிறாரு. இப்போ திரும்ப இந்த மாதிரி ஆனோன்னே இவருக்கு ரொம்ப வருத்தமாக போயிட்டுது. சரி இருக்கவே இருக்கு காசி, இந்த கருமத்தையும் அங்கே போய் தொலைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நடந்து போக ஆரம்பிக்கிறார். நடந்து போக ஆரம்பிக்கிறோன்னே இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னே இந்த மாதிரியே போயிட்டு அப்புறம் அடுத்த ஊர் வருது. அன்னைக்கு அதே மாதிரி அன்னைக்கு இரவில் ஒரு ஊரில் தங்குறாரு. அந்த வீட்டுக்கார அம்மா வந்து திண்ணையில் படுத்திருக்கவும், ஏன் ஐயா சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்கவும், அம்மா சாப்பிட்றேன், பசிச்சு பசிக்குதே சாப்பிட்டாகணுமே, சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு இலையிலெல்லாம் போடாதீங்க, புழங்காத ஏதாவது மண் பாத்திரம் இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அந்த அம்மா இருங்கம்மா இருங்க நான் போய் தேடி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போய் தொழாவி கடைசியில் ஒரு மண் பாத்திரத்தை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து அதை வந்து அவருக்கு சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போடவும் இவர் என்ன செய்கிறாரு, சாப்பிட்டுட்டு திரும்ப போய் அந்த கிணத்தடியில் போயிட்டு இந்த மண் பாத்திரத்தை கழுவுறதுக்கு அங்கே போகிறாரு. என்ன ஆகிடுதுன்னா கை தவறி அந்த மண் பாத்திரம் உடஞ்சி போயிடுது. உடஞ்சி போனோடனே அங்கே பக்கத்தில் உட்காந்த அந்த வீட்டு பாட்டி, ஐயோ என் மண் பாத்திரத்தை உடச்சிட்டியே நீ, என் புருஷன் சாக கடந்தப்ப இதில் தான் கை கால் கழுவி வாயெல்லாம் கொப்பளிச்சுக்கிட்டு இருந்தார், இந்த மண் பாத்திரத்தை நீ உடச்சிட்ட, நான் அதை தான் என்னுடைய கடைசி காலத்தில் வச்சுக்கலாம்னு நினச்சேனே, அதை உடச்சிட்டியே அப்படின்னு அவங்க அழுவ ஆரம்பித்தாங்க. அப்போ தான் புரிஞ்சுது அது என்ன மாதிரியான பாத்திரத்தில் இவருக்கு சாப்பிட்ருக்கோன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும், சரி இந்த கருமத்தையும் காசிலேயே போய் தொலைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கேருந்து திரும்ப கிளம்புறாரு. மறுபடியும் நம்ம ஆளு காசிக்கு மறுபடியும் நடைபயணத்தை துவக்கிறாரு. நடைபயணத்தை துவக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அன்னைக்கும் அதே மாதிரி ஒரு இரவில் ஒரு வீட்டில் தங்குறாரு. தங்கும் பொழுது அங்கே உள்ள ஒரு பாட்டியம்மா இருக்காங்க. அந்த பாட்டியம்மா வந்து சாப்பிட்றியா தம்பின்னு கேட்கவும் நம்மாள் எனக்கு இலையிலையும் வேணாம் சட்டிலையும் வேணாம், நீங்கள் ஒரு வேலை செய்யுங்க பாட்டியம்மா, எனக்கு சாப்பாடு போகிறதா இருந்தால் நான் கை நீட்டுறேன், என் கையிலேயே போட்டுருங்க, நான் அப்படியே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு. சரிப்பா உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒரு கையை நீட்ட நீட்ட சாப்பாடை போட்டாங்க. இவர் கையில் எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுட்டார். சாப்பிட்டுட்டு கையை கையெல்லாம் படுத்துட்டு திரும்ப அன்றைக்கி படுக்கலான்னு படுக்கும். அந்த மாடத்தில் வந்து வெத்தலை பாக்கு இருந்தது. சரி வெத்தலை பாக்கு இருக்கே வெத்தலை பாக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு எடுத்து வெத்தலை பாக்கு போட்டார். வெத்தலை பாக்கு போட்டு பாக்க கடக்குன்னு கடியும் அந்த பாட்டி உள்ளேருந்து ஓடியாந்தாங்க. என்னப்பா சத்தம் கேட்குது அப்படின்னோடனே, இல்லை பாட்டி பாக்க வேகமாக கடித்தேன் டக்குன்னு உடஞ்சி போச்சு, அதான் அந்த சத்தம் தான், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கவும். உனக்கு பல்லு ரொம்பவே பலமாக இருக்குப்பா. ஏன் பாட்டினாங்க. அந்த பாக்கை தான் நான் வாயில் பத்து நாளாக போட்டு கடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், டெய்லி போட்டு போட்டு கடிக்க பார்ப்பேன், திரும்ப எடுத்து வச்சிருவேன், ஒரு கடியில் கடிச்சு உடச்சிட்டியே தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவருக்கு என்ன மனநிலை வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ காசிக்கு போகிறதா வேணாமா, இந்த கருமத்தெல்லாம் தொலைக்கிறதா வேணாமான்னு சொல்லிட்டு காசியே வேணாம், நம்ம கரும தொலைச்ச லட்சணம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கே திரும்ப வந்துட்டார். இந்த கதைக்கு பேர் தான் ஆசாரம் பார்த்தவன் காசிக்கு போன கதை அப்படிங்கிறது. சில நேரங்களில் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், ஒரு விஷயத்த செய்ய வேணாம், அதுலேருந்து தவிர்த்துக்கிட்டு போகலாம், இல்லை வேறு விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு எதிர் திசையில் எல்லா செயல்களும் நடக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் இந்த கதை. அதனால் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எதிர் திசையில் போகும்போது நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்க. நன்றி, வணக்கம்.